life Tamil செய்திகள். சரிகமப நிகழ்ச்சியில் பாடி வின்னர்களாக வெற்றியாளர்களாக திகழும் ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் பல இசை அமைப்பாளர்கள் தங்கள் இசையில் பாடக்கூடிய வாய்ப்பை வழங்க இருப்பதாக கூறப்படுகின்றது. சரிகமப சீனியர் நிகழ்ச்சி தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. அதில் ஆரம்பத்தில் 28 போட்டியாளர்களுடன் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இப்போது அதில் சில போட்டியாளர்கள் எலிமினேஷன் ஆகியிருக்கின்றார்கள். அதனால் அந்த போட்டியாளர்களின் எண்ணிக்கை குறைவடைந்திருக்கின்றது. ஆனாலும் அதில் பங்கு பெற்றுகின்ற ஒவ்வொரு போட்டியாளர்களும் திறமையாக பாடல்களை அசத்தி வருகின்றார்கள். இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கும் இந்த நிகழ்ச்சியில் நடிகை தேவயானியின் மகளும் போட்டியாளராக கலந்து கொண்டிருக்கின்றார். இது ஆரம்பத்தில் பலரையும் வியக்க வைத்து பலருக்கு மத்தியில் பல கேள்விகளை உருவாக்கியிருந்தன. தேவயானியின் மகள் eniya ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய இனிமையான குரலால் பாடல்களை பாடி அசத்தி வருகின்றார். மற்றவர்களும் இவரின் பாடலில் கவரப்பட்டிருக்கின்றார்கள். அம்மா மற்றும் அப்பா இருவருமே சினிமா பிரபலங்களாக இருந்தாலும் தான் எதையாவது தனது முயற்சியில் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதியுடன் அவர் களமிறங்கியிருக்கின்றார். இதற்காக இனியாவின் முயற்சிக்கு பல பேரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றார்கள். life tamil செய்திகள் தொடர்ந்தும் சரிகமப நிகழ்ச்சி தொடர்பான தகவல்களை தந்து கொண்டே இருக்கின்றது. கடந்த முறை நடைபெற்ற சரிகமப ஜூனியரில் திவினேஷ் வெற்றியாளராக இருந்தபொழுது அவர் தொடர்பான பல விவரங்களை ரசிகர்களுக்கு வழங்கியிருந்தது. தொடர்ந்தும் இது தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு life tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.